வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் வாழைப்பழங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெறும், பசியின்மை எல்லாம் அகலும், சீக்கிரமாகவே நம்மளுடைய உடல் எடை வந்து பார்த்தோம் அப்படின்னா கூட ஆரம்பிக்கும். அப்போ வாழைப்பழத்தில் நார்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, vitamin A, vitamin B6, potassium, magnesium போன்ற சத்துக்கள் இருக்குது. இதன் மூலமாக உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன மருத்துவமைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்படுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்துள்ளது. தினமும் காலையில வாழைப்பழம் சாப்பிடும்போது நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பு, உற்சாகம் நம்மளுடைய உடலில் நிறைந்திருக்கும். மூளை எப்போதுமே விழிப்புடன் இருக்க செய்வதில் வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக தேர்வுகள் எழுதுவதற்கு வாழைப்பழம் உறுதியாக இருக்கும். ஸோ உடலையும் மனதையும் வந்து சுறுசுறுப்பாக வாழைப்பழம் வைத்திருக்கிறதால எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி பெற்று ஒரு ஃபாஸ்ட் நிலையாக சிந்தித்து செயல்படுவதற்கு மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வாழைப்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வாழைப்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் வந்து பயன்படுத்தப்பட்டு இருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேளை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை வந்து விரைவில் நமக்கு நீங்க ஆரம்பிக்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால மலம் இறுகி போவதையும் வாழைப்பழம் நமக்கு வந்து தடுக்கும். ஸோ அதுக்காக நம்ம வாழைப்பழங்கள் எடுத்துக்கலாம். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் இது எதுவுமே நமக்கு இருக்காது. வயிறு தொடர்பான தொந்தரவுகள் பொதுவாக உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த தொந்தரவுகள் அனைத்தையுமே நீக்கி கொண்டு குடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழம் வந்து உறுதியான ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஸோ அதனால மலச்சிக்கல்லாம் தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். போதை இறங்கி போவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கு. அதுல சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுறாங்க. போதையை தெளிவடைய செய்ய ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட ஒரு மிக்சியில போட்டு நல்லா அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி போதை தலைக்கேறியவங்களுக்கு கொடுக்கும்போது சீக்கிரத்துல போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து தான். ஸோ இது வந்து மூளையினுடைய செயல்திறனை தூண்ட ஆரம்பிக்கும். அதனால அந்த மயக்கம், போதையினால் ஏற்படக்கூடிய அந்த இது அந்த பழக்கம் அதை எல்லாத்தையுமே நமக்கு வந்து கியூர் பண்ணணும். தலைக்கு ஏறி போதை அவதிப்படக்கூடிய நபர்கள்லாம் வந்து இந்த மாதிரி வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை மீண்டும் வந்து சீக்கிரமாக புத்துணர்ச்சியை செயல்பட வைக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் இதன் மூலமாக நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். அதுக்காக வந்து போதை பழக்கத்துக்கு நம்ம அடிமையாக இருக்கணும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. மது அருந்துதலோ புகைப்பிடித்தலோ உடலுக்கும் மனதிற்கும் கேடு விளைவிக்கும். அதனால் அதை கைவிட்டு விடுவது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு போதை அதிகமாக இருக்கக்கூடிய சமயத்தில் வாழைப்பழத்தை இது போல எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் விரைவில் தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு புண். இந்த புண் வந்து நமக்கு எதனால் வருதுன்னா, இந்த அல்சர் பெரும்பாலும் காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதாவது காலையில் உணவுகள்லாம் சாப்பிடாம வேலைகளை அவசர அவசரமாக பார்க்குறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். பசி எடுத்தும் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு அல்சர் வரும். குறிப்பாக அதிகமாக காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வருபவர்களுக்கும் அல்சர் வந்து ஏற்படும். ஸோ இதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் உணவுகளை சாப்பிடாம காலையில் உணவுகளை தவிர்க்காம நீங்கள் சாப்பிட்றணும். எப்பயுமே சாப்பிடாம இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பசி எடுக்கக்கூடிய நேரங்களில் நீங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சணும். காரசாரமான உணவுகளை சாப்பிட்றத குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது நீங்கள் வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு காரம் எடுத்துக்கொள்வது நல்லது. எப்போதுமே அளவுக்கு அதிகமாக காரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. விரைவில் அல்சர் புண்கள் வந்து தீரணும் அப்படின்னா ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து தினமும் காலை உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த அல்சர் புண்கள் வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு குணமாகும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகளையுமே வாழைப்பழம் வந்து நமக்கு சீராக்கிறதால எந்த விதமான அல்சர் தொந்தரவுகளும் நமக்கு இருக்காது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்கள்ல பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாகிறது. பிபி என்று சொல்லக்கூடிய ரத்த அழுத்தம், அந்த பிளட் பிரஷரை வந்து சீரான நிலையில வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் தான் அதிகமாக ஹெல்ப் பண்ணுது. இதய நோய்கள் ஏற்படுவதை இதன் மூலமாக தவிர்ப்பதற்கு வாழைப்பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தினமும் வாழைப்பழங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பித்து மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற அபாயம் இல்லாமல் இதயத்தை பாதுகாப்பாக பாதுகாத்துக் கொள்ளும். இதுக்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் காரணம். வயிற்றுப்போக்கு தீர்வதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படுது. இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு வந்து உண்டாகும். வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த நீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால உடல் இழந்த சத்துக்கள் மீண்டும் பெறுவதற்கு வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். ஸோ நம்ம லூஸ் மோஷனையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். லூஸ் மோஷனால நம்மளுடைய உடல் இழந்த பலத்தையும் நம்ம மீட்டுக் கொள்ளலாம். கண்கள் நலம் பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு கண்கள். இந்த கண்களை கொண்டுதான் நம்மளால ஒரு வேலையை செய்யறதுக்கு, ஒரு வேலையை சிறப்பாக செய்யறதுக்கு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கு. எனவே கண் பார்வை நலமாக இருக்க வேண்டியது அனைவருக்குமே அவசியம். வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கு. இது கண்களில் ஏற்படக்கூடிய கண்புரையை வந்து தடுக்குது. மேலும் விழிப்படலம் சேதமடைவது, கருவிழி சேதமடைவது, இது எல்லாத்தையுமே தடுத்து கண்களினுடைய நலத்தை வாழைப்பழம் வந்து மேம்படுத்தும். இதனால உங்களுடைய கண் பார்வை வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ அதுக்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த புகைப்பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விடுவதற்கு வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். புகைப்பிடிக்கும் பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வரும்போது புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய உணர்வை கட்டுப்படுத்தலாம். அதுக்கு காரணம் வாழைப்பழங்கள் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து தான். ஸோ இது வந்து அந்த புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்வை வந்து உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். மேலும் இத்தனை காலம் நீங்கள் புகைப்பிடிக்கிறதால உங்களுடைய உடலில் தங்கி இருக்கக்கூடிய நிக்கோட்டின் என்று சொல்லக்கூடிய நச்சு பொருளை வந்து வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்தும் மெக்னீசியம் சத்துக்களும் வந்து நீக்கிடும். இதனால் புகைப்பிடிக்கிறதால ஏற்படக்கூடிய அந்த உணர்வை நீக்கிக்கிறதுக்கும் புகைப்பிடித்ததால உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருளை வெளியேற்றுவதற்கும் வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கி போவதற்கு, ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து விடுபடுவதற்கு, அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வராமல் முறையாக நம்ம வாழ்வதற்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலம் எந்த அளவிற்கு ஒருவருக்கு வந்து முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியதும் மிகவும் அவசியம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம் ஏற்படும் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் ஏற்படும். படபடக்கக்கூடிய தன்மை, எதையுமே வந்து அவசர அவசரமாக அணுகிறது, தூக்கமின்மை பிரச்சனையால பல பேருக்கும் பதட்டமான ஒரு மனநிலையெல்லாம் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கத்தன்மை வந்து கியூர் ஆகிடும். அவர்களுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து தான். ஸோ நீங்கள் ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கீங்க, படபடக்கக்கூடிய தன்மை இருக்கு, ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்க்குறீங்க, பிடிக்காத ஒரு வேலையை பார்த்து மன அழுத்தத்தால் அவதிப்படுறீங்க அப்படின்னா வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு மெக்னீசியம் சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மெக்னீசியம் சத்து செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை வந்து உங்களுக்கு சுரக்க வச்சு இயல்பாகவே உங்களுடைய நரம்புகளை வந்து தளர்த்த ஆரம்பிக்கும். அப்போது உங்களுக்கு இயல்பாகவே நீங்கள் வாழைப்பழங்களை சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் இருக்காது. படபடக்கக்கூடிய தன்மை, எதையுமே வந்து எளிதில் அணுகக்கூடியதுக்காக நீங்கள் அவசரப்படுறது, அவசர அவசரமாக இருக்கக்கூடியது, இது எதுவுமே உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இதுக்காக வாழைப்பழங்களை தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, செவ்வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, பூவன் வாழைப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம், மலை வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா வாழைப்பழங்களாக நீங்கள் எந்த டைப் வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை சாப்பிடும்போது நிறைய மருத்துவமைகள் கிடைக்கும். நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.